ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என்னப்பா கானா வினோத் நிலமை இப்படி ஆயிடுச்சே, கானுக்குட்டி நிலமை இப்படி ஆயிடுச்சே அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. என்ன ப்ரோமோ பார்த்தீங்களா? ஓகே, பெஸ்ட்டில் கனியை சொல்லுவாங்க, அது நம்மளுக்கு தெரிஞ்சது தான். அதுக்கு தான் அந்த அஞ்சு திருக்குறள் கொடுத்து பெரிய டாஸ்க்காக பிக் பாஸ் கொடுத்துட்டாரு. எல்லாரும் அந்த அஞ்சு திருக்குறள், இது நம்மளுக்கு ஒரு சப்ஸ்கிரைபர் கூட ஃப்ரெண்ட் பண்ணியிருந்தாங்க, பெஸ்ட் பர்ஃபார்மராக சொல்லணுன்னா அப்படி ஒரு டாஸ்க்கு கொடுத்தது. ஆனால் அந்த டாஸ்க்கு கொடுக்கறதுக்கு முன்னாடி தான் அந்த சாரீ விஷயம் சீரியஸாக போயிட்டுருக்கும் லைவில். ஆனால் அதை உடனே கட் பண்ணி உடனே வந்து பிரஜனை பிரின்ஸிபலை வந்து கன்ஃபெஷன் ரூமுக்கு கூப்பிட்டு இப்படி ஒரு டாஸ்க்கு கொடுத்து எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் அஞ்சு குறள் சொல்கிறாங்களான்னு பாருங்கள் அப்படிங்கிற மாதிரி அந்த சீனையே மாற்றி விட்டுருவார் பிக் பாஸ். அந்த ஃபோக்கஸ் அப்படியே அந்த சாரீ விஷயத்துலேருந்து திருப்பி பார்வக்கிட்டேருந்து திருப்பி அப்போ வந்து கனிக்கு தான் அந்த பெர்ஃபார்மர் கொடுக்கறதுக்கு தான் அந்த ஒரு சீனை போட்டாங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு அப்போவே அப்பட்டமாக தெரிஞ்சு போயிடுச்சு. என்னப்பா, ஒரு மாரல் டீச்சர் இருக்க இடத்துல, ஒரு தமிழ் டீச்சர் இருக்க இடத்துல, ஒரு இங்கிலீஷ் டீச்சர் இருக்க இடத்துல, ஒரு பிரின்சிபல் மாரல்னு ரெண்டு ப்ளே பண்ணுற ஒரு டீச்சர் இருக்க இடத்துல உங்களுக்கு டிசிப்ளினை ஃபஸ்ட்டு சொல்லித்தர தெரில, டெக்கோரமை ஃபஸ்ட்டு சொல்லித்தர தெரில, டெக்னிட்டியை ஃபஸ்ட்டு சொல்லித்தர தெரில, அங்கே வந்து மார்க் பண்ணுறது எவ்வளோ பெரிய தப்புன்னு சொல்லித்தரது. இத்தனைக்கும் பிக் பாஸ் டாஸ்க்கு கொடுக்கும்போது சொன்ன யாரும் மார்க் பண்ணக்கூடாது, வெஞ்சன்ஸ் பண்ணக்கூடாது, ஒரு மாதிரி வந்து இதை ரசிக்கிற மாதிரி கொண்டு போனால் அப்படின்னு ரசிக்கிற மாதிரியா இருந்தது அந்த ஸ்கூல் ஸ்கூல் டாஸ்க்கு ஃபுல்லாக. இன்றைக்கி கூட லைவில் ஒரு பாட்டு எழுந்தாங்களே விக்ரம் பாரு பற்றி எழுதினது, அந்த லெட்டர் எழுதினது, அப்பட்டமாக கலாய்ச்சது, ஒரு லவ் கண்டென்ட்டுன்ற மாதிரி அதை ஃபன்னாக கொண்டு போகணுன்றதுக்கு இல்லாமல் அதையும் வந்து கேரக்டர் அசாசினேட்குள்ளே கொண்டு போனது. அந்த பொண்ணுக்கு பீரியட்ஸ் இருக்குன்னு தெரிஞ்சும் அவளை பர்சனல் வெஞ்சன்ஸோடு அவளை வேலை செய்ய வச்சு அவளை எப்படியாவது அந்த டாஸ்க்லேருந்து தூக்கணும், அவளை டிப்ரெஷனில் கொண்டு போகணுன்றதுக்காக அவளை டார்கெட் பண்ணுது. இப்படி கேவலமாக போன ஸ்கூல் டாஸ்க்கு தான் நிறைய பேருக்கு இன்ட்ரெஸ்டிங்காக போச்சாம். அது என்னை பொறுத்த வரைக்கும் சாடிசம் டாஸ்க், அவ்வளோதான். ஸோ வந்துட்டு அந்த கனிக்கு பர்ஃபார்மர் கொடுக்கணுன்ற பெஸ்ட்டு கொடுக்கணுன்றதுக்காக தான் நீங்கள் அந்த அஞ்சு குறளை பண்ணீங்க, அதெல்லாம் ஓகே. ஆனால் ஒஸ்ட்டு ஏன்ப்பா வினோத்துக்கு கொடுத்தீங்க? எஃப்ஜேக்கு வந்ததும் நம்மளுக்கு தெரியும். எஃப்ஜேக்கு ஏன் தப்பி தவறி எல்லாரும் சொன்னாங்க அப்படின்னா அப்பட்டமாக தெரிஞ்சிடுச்சு அவன் ஒன்றுமே பண்ணலை அப்படிங்கிறது. அது மட்டும் இல்லாமல் சபரிலாம் எஃப்ஜே பேரை ஆரம்பிச்சாச்சு ஒன்று. இன்னொன்று எல்லாருக்கும் இன்னொரு காண்டி இதில் ஹிடன் அஜெண்டா என்னென்னா, அவன் ஆல்ரெடி கேப்டனாக இருக்கான், போன வாரம் கேப்டனாக இருந்தான், இந்த வாரம் கேப்டனாக இருக்க பட்சத்தில் அடுத்த வாரம் கேப்டனுக்கு போட்டி போட ஆட்டோமேட்டிக்காகவே போயிடுவான். ஸோ இந்த இடத்துல பார்வம் ரெண்டு வாட்டி சொல்லுவாங்க, ஏன் நம்ம ரெண்டு பேரும் வார்டன் சேர்ந்து பண்ணாதான்டா எப்படியோ ஸ்கூல் வைஸ் வார்டன்னு ஒரு விஷயம் வரும்போது நம்ம எப்படியும் அது அப்படி தான் டாஸ்க் வரும்னு தெரியும், அப்படி தான் கொண்டு வந்து நிறுத்துவார் பிக் பாஸ். இது பெஸ்ட்டாக ஸ்கூல் பெஸ்ட்டாக ஐ மீன் ஹாஸ்டல் பெஸ்ட்டானும் போது நம்ம பெஸ்ட் நம்ம கொடுக்கணும் இல்லடா, அதுக்காக நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து கோஆர்டினேட் பண்ணி ஹெல்ப் பண்ணணும். அவங்ககிட்ட அவங்ககிட்ட கெஞ்சி மிஞ்சி தான் அவன் அந்த வேலையெல்லாம் ஒன்று ஒன்றா வாங்குவான். அப்போ கூட அவன் முதல் நாள் செய்ய மாட்டான், நடுவில் செய்வான், மூணாவது நாள் திருப்பி கையில் அடிபட்டுச்சுன்னு ஒரு சாக்கு சொல்லிட்டு செய்ய மாட்டான். அதெல்லாம் நீங்கள் லைவில் பார்த்துருப்பீங்க, ஓகேவா? அப்போது அந்த இடத்துல நைட்டு வந்து அந்த சமைக்கிறதுக்கு அவன் அமித் வந்து ஹெல்ப் பண்ண மாட்டேன்னு சொல்லுவான். அவன் ஒரு அம்மிக்கல் இல்லை, ஸோ அவன் ஹெல்ப் பண்ண மாட்டேன்னு சொல்கிறான். ஏன்னா அவனுக்கு அந்த கேரக்டர் அசாசினேட் அந்த வார்த்தை அவனுக்கு தப்புன்னு தெரியுமாமா, ஆனால் அது வாய்ஸ் அவுட் பண்ணுறதுக்கு தைரியம் இல்லைம்மா, தைரியம் இல்லாத கோழை, ஓகேவா? ஒரு பொண்ணுக்கு இருக்கிற தைரியம் கூட அவனுக்கு இல்லை அப்படின்னு சொல்லும்போது நீ இந்த கேமுக்கு டிசர்விங் இல்லை அப்படின்னு தான் நாங்கள் புரிஞ்சுக்கணும், ஓகேவா? ஸோ அப்படி அது பண்ணோன்னே தான் அவன் பிட்ரேயல், நீ வந்து என்னை பிட்ரேயல் பண்ணிட்ட, உன் ட்ரஸ்ட் இனிமேல் உன்கிட்ட நான் ட்ரஸ்ட் எதிர்பார்க்க மாட்டேன், உங்ககிட்ட நான் பேச மாட்டேன் அப்படின்னு சின்ன பொண்ணு சார், இது சின்ன பொண்ணுத்தனமா இல்லை சார், நீங்கள் லாயர் வேறு சார், கனடா பிக் பாஸில் வாய்ஸராக வேறு இருந்திருக்கீங்க சார், ஒரு பிக் பாஸ்னால் இதெல்லாம் இருக்க தான் சார் செய்யும். இதை வந்து நீங்கள் எல்லாத்தையுமே காமெடியாக பார்க்கணுன்னா காமெடியாக நீங்கள் பார்க்கணுன்னு தானே சார் எப்பயுமே இந்த காமெடிங்கிற வார்த்தையை விக்ரம் ஒரு மாதிரி யூஸ் பண்ணுவான்னா இவர் அமித் ஒரு மாதிரி யூஸ் பண்ணுவார். இது எத்தனை பேருக்கு நீங்கள் பார்த்துருக்கீங்க லைவ்லன்னு தெரில. எப்பயுமே அமித் கூட உட்காந்து போய் பாரு பேசும்போதெல்லாம் சபரி என்னை ஹர்ட் பண்ணது, விக்ரம் என்னை ஹர்ட் பண்ணது, வார்த்தைகள் இப்படி சொன்னது எனக்கு ஹர்ட் ஆயிடுச்சுலாம் சொல்லும் போது அவர் எப்பயுமே சபரியை விட்டு கொடுக்க மாட்டார். மற்ற மற்ற விக்ரம் விக்ரம் விட்டு கொடு இல்லை மற்ற யாரையுமே கூட தப்புன்னு சொல்ல மாட்டார், கனி எல்லாமே. ஆனால் பாரு சைடுக்கு சொல்கிறதெல்லாம் கேட்டுக்கிட்டு இவர் என்ன சொன்னார்னா, இதை நீங்கள் ஃபன்னாக பார்த்துட்டு போங்க பாரு, இதை நீங்கள் ஃபன்னாக, அது எப்படி சார் எனக்கு ஹர்ட் ஆனதை நான் ஃபன்னாக பார்க்க முடியும்? சபரி வந்து யாருக்குமே உனக்கு உனக்கு உன்னை உன்னை யாருக்குமே பிடிக்காதுன்னு சொல்ல நான் எப்படி ஃபன்னாக பார்க்க முடியும்? இது மாதிரி விக்ரம் வந்து என்னை டேரெக்டாக அந்த மார்க் பண்ணுறதை நான் எப்படி ஃபன்னாக பார்க்க முடியும்? எனக்கு வலிக்கும்ல, ஹர்ட் ஆகும்லன்னா அது அப்படி இல்லைன்னு உங்களுக்கு தெரியும் போது என்ன ஜஸ்ட் லைக் that ஃபன்னாக பார்த்துட்டு போங்களேன் அப்படின்னு சொல்லுவார். இப்போ பாரு, ஓ அது அதில் உண்மை இல்லை, அதனால நான் அதை ஃபன்னாக பார்த்துட்டு போகிறேன் அப்படின்ற மாதிரி நீங்கள் சொல்ல வரீங்களான்னு அப்போ கூட அது ஸ்போர்ட்டிவாக தான் பாரு எடுத்துக்கோங்க. சரி ஓகே ஓகே இனிமேல் நான் அந்த ஆங்கிள் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஸோ ஒரு சில இடத்துல நான் நான் தான் திருப்பி சொல்லியிருப்பேன், பாரு ஆங்கிளை கேட்டு கேட்டுக்கிறேன், நீங்கள் பாருக்கு அட்வைஸ் பண்ணுறீங்க இல்லை பாருவை ஸ்போர்ட்டிவாக பார்க்க சொல்கிறீங்கன்றது வேறு. ஆனால் பாரு பெர்ஸ்பெக்டிவ்ல ஆப்போசிட் சைடில் ஒரு சில அலிகேஷன்ஸ் வைக்கிறாள், அதில் உண்மை இருக்குமா பொய் இருக்குமான்றது கூட நீங்கள் யோசிக்காமல் அப்பட்டமாக ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறீங்களே. சபரி தப்பு இல்லை, கனி தப்பு இல்லை, விக்ரம் தப்பு இல்லை, நீங்கள் காமெடியாக பார்த்துருக்கீங்க, இதை இதையும் பெரிய விஷயமாக்குறீங்க அப்படின்னு சொல்லும்போது அப்போது பாரு பண்ணது மட்டும் நீங்கள் ஏன் சார் பெரிய விஷயமாக்குறீங்க அப்படின்னு நம்மளுக்கு ஒரு கேள்வி கேட்கணும்னு தோணுதா இல்லையா? தோணுதா இல்லையா? அந்த லெட்டரில் அந்த வசம்னு சொன்னது அது வந்து ரம்யா கேட்குறாங்க தப்பு. அதே மாதிரி பிரஜன் கேட்கும் போதும் அது அந்த வார்த்தை அவருமே பிளாஸ்மாவில் சொல்கிறார், அவர் இவரே அமித் அந்த வார்த்தை சொல்லியிருக்க வேணாம், ஆனால் பசங்க கொஞ்சம் முன்ன பின்ன ஏதோ ஒன்று சொல்லியிருப்பாங்க, அது காமெடியாக எடுத்துகிட்டு போயிடலான்னா அப்போது நீங்கள் அதை ஃபுல்லுமே வந்து காமெடியாக எடுத்துக்கணும், இல்லை எடுத்தால் சீரியஸாக ஃபுல்லாகவே எடுத்துக்கணும். அது என்ன சார் அந்த வசம் அது கரெக்ட் இல்லை தான், அப்போ வந்து அது காமெடியாக எடுத்துகிட்டு பாரு இதை விட்டுட்டு போயிருக்கலாம், அது சீரியஸாக இருக்க வேணான்னா சரி பாரு சீரியஸ் ஆனாங்க, நீங்கள் ஏன் சார் சீரியஸாக பாரு கிட்ட பேச மாட்டேன்னு சொன்னீங்க, பாரு பிட்ரே பண்ணிட்டான்னு சொல்லிங்க, பாருக்கு ஹெல்ப் பண்ணிட்டு கிச்சனில் பண்ண மாட்டேன்னு சொல்லிங்க, காமெடியாக எடுத்துகிட்டு போக வேண்டியது தானே சார். அப்போ அவளுக்கு வந்தால் ரத்தம், உங்களுக்கு வந்தால் தக்காளி சட்னியா? அவளுக்கு ஒரு விஷயம் ஹர்ட் ஆயிடுச்சு, அவள் ஸ்டாண்ட் எடுக்கிறா. அப்போது உங்களுக்கு ஒரு விஷயம் ஹர்ட் ஆனோடனே தானே நீங்கள் அந்த ஸ்டாண்ட் எடுக்கிறீங்க. அப்போ உங்களால் காமெடியாக பார்க்க முடியலன்னு தானே அர்த்தம். அப்போது அந்த விஷயம் வந்து வீக்கெண்டில் பெருசாச்சுன்னா நம்மளோட இமேஜ் போகும், இல்லை வேறு மாதிரி இது போச்சுன்னா நம்ம இமேஜ் கெட்டு போயிடும், நம்ம ஒய்ஃப் இதை பார்ப்பாங்க, வெளியில் பார்ப்பாங்க அப்படின்னு உங்களுக்கு ஒரு பயம் வரும்போது உங்களுக்கு ஒரு ஹர்ட் இருக்குல்ல, அந்த ஹர்ட் இருக்க நீங்கள் அது அது அப்போ அந்த விஷயத்தை வாய்ஸ் அவுட் பண்ணது உங்களுக்கு தப்புனா அந்த விஷயத்தை ஆரம்பித்த இடத்துல அந்த தப்பு இருக்குல்ல, அதையும் சார் நீங்கள் அட்ரஸ் பண்ணலை. நீங்களே சொல்லுங்கள், அது லைட்டாக தப்பாக தான் இருக்குது, வார்த்தை தப்பாக தான் இருக்குன்னா அதான் அந்த பொண்ணு சொல்கிறா. அப்போது ஒரு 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 பிரின்சிபலாக அதை அவர் அட்ரஸ் பண்ணியிருக்கலாம், அது யார் எழுந்தாங்கன்னு சொல்லி அட்ரஸ் பண்ணி ஒரு வார்னிங் கொடுத்துருக்கலாம்னு சொல்லும்போது அந்த இடத்துக்கு போகிறதுக்கே யாரும் ரெடியாக இல்லை. அவளை கார்னர் பண்ணுறதுல அவளை ஆஃப் பண்ணுறதுல அவள் வாய்ஸ் அவுட் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறதுல தான் எல்லாம் தெளிவாக இருக்கீங்களே தவிர, ஏன்னா அவன் ச பிரின்சிபலோட பொண்டாட்டி எழுதியிருக்காள்ல, அதில் அவள் சாண்ட்ரா அதில் சம்மந்தப்பட்டிருக்காள்ல, திவ்யா அதில் சம்மந்தப்பட்டிருக்காள்ல, இவன் ஜால்ரா கூட்டம் விக்ரம் அதில் இருக்கான்ல, இவன் என்ன விக்ரம் இவன் ஃபேண்ட்டை ஒழிச்சு வைக்கும் போதே அவன் ஸ்டாண்ட் எடுக்கல, அவனுக்கான ஸ்டாண்டே அவன் போய் எடுக்கலை அந்த பிரின்சிபல். அப்போ எஃப்ஜே அதில் சம்மந்தப்பட்டிருக்கான்ல. இப்போ இவங்களுக்கெல்லாம் ஒரே எதிரி housemates vs Paaru, housemates vs Paaru, housemates vs Paaru அப்படி தானே வைக்கிறீங்க. அந்த பாரு வேணால் டாஸ்க்கு ஏற்ற மாதிரி பேரை மாற்றிக்கலாம். ஹவுஸ்மேட்ஸ் வெஸ் அந்த குயினாக இருக்கும்போது பாரு, இளவரசி பாரு, ஹவுஸ் இளவரசி கண்ணகி இல்லை ரைட்டா, கண்ணழகி, சாரி கண்ணகின்ட்டு இளவரசி கண்ணழகி. அதுக்கப்புறம் ஹோட்டல் டாஸ்கில் ஹவுஸ்மேட்ஸ் vs assistant manager, இப்போ ஹவுஸ்மேட்ஸ் vs வார்டன் வசந்தி. ஓகேவா? கரெக்டாக இருக்கா? அப்போ எப்படி பார்த்தாலும் இந்த சைடு ஹவுஸ்மேட்ஸ் தான், அந்த சைடு பாரு தான். இந்த ஃபார்மேட் மாறவே இல்லை. ஒரு அப் இத்தனை வாரமாகவும் மாறல. இந்த ஒரு நாலு வாரமாக வைல்டு கார்டு வந்தப்புறம் மாறுமான்னு பார்த்தா அப்பயே அது அப்பட்டமாக மாறல அப்படின்னு சொல்லும்போது பார்வை காமெடியாக எடுத்துக்கணும்னு சொன்ன அமித்து பாரு செஞ்சதை இவர் காமெடியாக எடுத்துக்கக்கூடாது, அதையும் பிட்ரேயலாக பார்க்கணும், அதையும் அவ்வளோ சீரியஸாக பார்க்கணும். அந்த சீரியஸை மைண்டில் வச்சுக்கிட்டு அவருக்கு அவளுக்கு போய் நைட்டு ஹெல்ப் பண்ண மாட்டேன்னு சொல்லணும், நான் செய்ய மாட்டேன்னு சொல்லணும். அப்போ அந்த இடத்துல ஒரு ஹாஸ்டலில் வேலை நடக்கணும்னா அதுக்கு ஒரு ஸ்டாண்ட் எடுத்து எஃப்ஜே வேலை செய்ய சொல்லணும். அந்த வெண்ண பிரின்சிபல் அவன் அவன் அவளுக்கு அவனுக்கு கையில் அடிபட்டுருச்சான், அதனால செய்ய மாட்டான். அப்போ வேறு யாராவது ஹெல்ப்புக்கு போனால் அதை நீங்கள் பார்த்துக்கோங்க, அது நான் பேச மாட்டேன், நீங்களே பேசிக்கோங்கன்னா போய் அவன்கிட்ட போய் அப்போ நீங்களே பேசி அமைத்தேன்னா அப்போ அப்போ எல்லார் காலையும் விழுந்து கெஞ்சி அவன் சமைக்கணுமா? அதை தான் எதிர்பார்க்குறீங்களா? திருப்பி திருப்பி அந்த கனி சொல்வாள், அவளை சாரி கேட்க சொல்லுங்கள், அவளை சாரி கேட்க சொல்லுங்கள், வார்டனை சாரி கேட்க சொல்லுங்கள். இப்போ அந்த மாதிரி அமித் கிட்ட போய் அவள் சாரி கேட்டு இல்லை எல்லா ஹவுஸ்மேட்ஸ் கிட்ட சாரி கேட்டு நான் வேலை செய்யணும், என் பொசிஷனை காப்பாற்றிக்கணும், எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்லுமா? போங்கடா வேணுங்களா, நீங்கள் சாப்பிட்டா அவளுக்கு என்ன, சாப்பிடாட்டி அவளுக்கு என்ன, கொடுக்குற டாஸ்க்கை செய்யணும், அந்த டாஸ்க்கு நியாயமாக ஹெல்ப் வந்தால் செய்கிறேன், இல்லைன்னா செய்ய மாட்டேன் அப்படின்னு தான் சொல்கிறான். அப்போ அந்த இடத்துல நீங்கள் பேசிக்கோங்க அப்படின்னும் போது அமித் கிட்ட பேசினா வரமாட்டேன், எனக்கு இஷ்டம்னா நான் பண்ண மாட்டேன் அப்படின்னு. அப்போ வேணா இஷ்டம் இல்லைன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஒரு ஐடியா சொல்கிறானுங்களே இவனுங்கெல்லாம் சேர்ந்து, அமித் வந்து செய்வாராமா, இப்போ ஸ்டூடெண்ட்ஸ்லாம் கூப்பிட்டு வச்சு செய்வாராமா. ரூல்ஸ் என்ன, அந்த வெண்ண பிரின்சிபல் என்ன சொல்லணும், ரூல்ஸ் அவங்க ரெண்டு பேர் தான் செய்யணும். அவள் தெளிவாக சொல்கிறாள் பாரு, நாங்கள் ரெண்டு பேர் தான் செய்யணும், எஃப்ஜே செய்ய மாட்டார், எனக்கு ஹெல்ப்பு கால் கொடுங்க, நீங்கள் கொடுக்க மாட்டீங்க அப்படின்னா நாங்கள் பிரஜன் அவரெல்லாம் செய்யட்டும், அமித்லாம் நீ சாமான் மட்டும் கழுவு. ஏன்ப்பா ரெண்டு நாளாக முக்கிய முக்கிய நைட்டும் பகலும் தூங்காமல் அந்த எஃபோர்ட் போட்டு அந்த வெரிகோஸ் இருந்து பீரியட்ஸ் பெயின் இருந்தது, முடியாமல் அவ்வளோ வேலையும் இழுத்து போட்டு இந்த வெண்ணெய் எஃப்ஜே ஒன்றுமே பண்ணாதப்போ செய்யும்போது வாய் திறக்காது இந்த நொன்னைங்கள்லாம். இப்போ வந்து அவளுக்கு வந்து ஹெல்ப்புக்கு கொடுக்காம யாராவது கொடுத்தா நான் செய்கிறேன், எனக்கு சமையல் தெரியாது, யாராவது இன்ஸ்ட்ரக்ட் பண்ணால் செய்கிறேன்னு தானே சொல்கிறா. அப்போ அதுக்கு கொடுக்க உங்களுக்கு பொய்ஷி இல்லைன்னா இப்போ அவள் வந்து அந்த டாஸ்க் விட்டு வெளில வந்தோடனே அவள் வெளில வந்துட்டான்னு சொல்லி அவன் மேலே ஒரு அலிகேஷனை உங்களுக்கு வைக்கணும். அதுதான் உங்கள் உங்கள் மாஸ்டர் பிளான், ரைட்டா? அதுக்கு அவள் எப்படி விடுவா? ஃபஸ்ட்டு ஒத்துக்கிறா ஒரு விதமாக வந்து சாமான் தேய்க்க, சரி ஓகே தானே பண்ணுறீங்க, சாமான் தேய்க்கிறேன் அப்படி சொல்லி சாமான்லாம் டம்மு டம்முன்னு போட்டு தேய்க்கும் ஒத்துக்கிறா, நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறம் ஸ்ட்ரெஸ் போய் வெளில வரும்போது வினோத் கிட்ட உட்காந்து பேசுகிறான், இந்த டாஸ்க்கே வேணாம் அந்த மாதிரிலாம் பேசும்போது இப்போ வந்து அவளுக்கு ஹெல்ப்புக்கு தான் வேணும்னே அவர் தான் சமாதானப்படுத்தி கூப்பிட்டு வந்து, ஏன்னா அவருக்கு வினோத்துக்கு ஓரளவுக்கு சமையல் தெரியுன்றதுனால அவர் தான் ஹெல்ப் பண்ணுறார். ஏன்னா அதுக்கு முன்னாடி இவனுங்க இன்னொரு ப்ளே பண்ணுறானுங்க, அவள் கனி வந்து பேசுகிறாளே. அப்போ அமித் வந்து அமித் வந்து அவருக்கு வந்து பாரு கூட சேர்ந்து ஹெல்ப் பண்ண முடியாதான், ஆனால் நாலு ஸ்டூடெண்ட்ஸை வச்சு ஃபன்னாக ஹெல்ப் பண்ணுவாராம். அப்போ நான் என் பொசிஷனை எப்படி விட்டு கொடுப்பேன், நான் விட்டு கொடுக்க மாட்டேன்னு அவன் ஒன்று சொல்கிறான். உடனே கனி வந்துடுறான், நீங்கள் தான் உடம்பு முடியலன்னு சொன்னீங்களே, நீங்கள் ரெஸ்ட் எடுத்துக்கோங்க, அவர் செய்யட்டோன்னா. ஏம்மா இதே கனி தானே கமருதீன் போய் சாமான் தேய்க்கும் ஸ்டூடெண்ட் எப்படி வேலை வாங்குவீன்னு சொல்லுங்க. இப்போ அமித் மட்டும் ஸ்டூடெண்ட்ஸ் வச்சு வேலை செஞ்சால் பரவாயில்லையா, ரூல்ஸை மீறிட்டு பாரு சாமான் தேக்க விட்டுட்டு கிச்சனுக்குள்ளே வேற யாரோ போய் சமைச்சா பரவாயில்லையா? அது எப்படி உங்களுக்கு ஏற்ற மாதிரி கவுண்டர் ரூல்ஸை மாற்றிக்கிட்டே இருக்கீங்க. அது கேட்டால் பிக் பாஸ் சொல்லட்டும், பிக் பாஸ் எல்லாத்துக்கும் வாய் திறக்க மாட்டார். ஆனால் நீங்கள் செய்கிறதெல்லாம் பிக் பாஸ் பார்க்குற மாதிரி தான் மக்களும் பார்க்குறாங்க.
பிக் பாஸ் கமர்ஷியல் ஷோவோடது அந்த மைண்ட் செட்டில் பார்ப்பாரு, அந்த பெர்ஸ்பெக்டிவ்ல பார்ப்பார். எது டிஆர்பி வரும்னு மக்கள் வந்து ஃபேர் அன்ஃபேருங்கிற விஷயத்தில் பார்ப்பாங்க, எது சரி தப்புங்கிற விஷயத்தில் பார்ப்பாங்க. இல்லை இந்த இடத்துல இது ரொம்ப அநியாயமாக இருக்கேன்னு ஸ்ட்ராங்காக வைப்பாங்க, அவங்களோடது ஓட்டிங்கில் வைப்பாங்க. இப்போ சோஷியல் மீடியாவில் வைக்கிறாங்க, வைரல் ஆகுது ஒரு சில வீடியோனா, அப்போ பிக் பாஸ் வந்து இந்த வீடியோ வைரல் பண்ணுங்கள், இந்த வீடியோவில் சோஷியல் மீடியாவில் போடுங்க, இந்த போஸ்ட்டை சோஷியல் மீடியாவில் போடுங்கன்னு பிக் பாஸ் சொல்ல மாட்டார். அந்த கேமரா காட்டுற விஷயங்கள் இல்லை ஒரு சில இடத்துல இவங்க ஒன் ஹவரில் காட்டாத விஷயங்களை கூட சோஷியல் மீடியாவில் போய் ரீச் ஆகுதுன்னா அதுதான் மக்களோட பார்வை. அப்படி இருக்கும்போது நீங்கள் என்ன உள்ள உருட்டு உருட்டுனாலும் இப்போல்லாம் சோஷியல் மீடியா வைரல் ஆகிற இடத்துல நீங்கள் உருட்டுற உருட்டெல்லாம் செல்லுபடி ஆகாது, உருப்படுறதும் இல்லை அப்படின்றது தெளிவாக தெரியுதுன்னா, கனியம்மா நீ உருட்டுற உருட்டு மொத்தம் நீ உருட்டுமா, என்னென்ன உருட்டுறியோ உருட்டு, நீ பிடுங்குற ஆணி மொத்தம் தேவையில்லாத ஆணின்னு எல்லாருக்கும் தெரிஞ்சு போயிடுச்சு. ஓகேவா? அப்போ பாருக்கு மட்டும் ஒரு நியாயம் நீ சொல்லுவேன், குரூப்பிசம்க்கு ஒரு நியாயம் சொல்லுவேன். இந்த இடத்துல எஃப்ஜே போய் ஹெல்ப் பண்ணுடான்னு சொல்ல உங்களுக்கு துப்பு இல்லை, உங்களுக்கு முதல் நாளே துப்பு இல்லை, ரெண்டாவது நாள் என்னமோ ஒரு உருட்டுனா, மூணாவது நாள் திருப்பி அவனுக்கு கையில் அடிபட்டுருச்சு அப்படின்னு சொல்லும்போது அதே ஒரு சாக்கை வச்சு பண்ணா அப்போ வந்து அவன் சுத்தமாக செய்ய மாட்டான்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் அப்போ வினோத் தான் வந்து சரி ஓகே நான் ஹெல்ப் பண்ணுறேன்ன மாதிரி அவர் வந்து கிச்சனில் ஒரு, ஏன்னா அவங்க ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸு போகும்போது அந்த டாஸ்க் விட்டு அவள் வெளில போயிடுவான்னு எல்லாரும் எதிர்பார்க்குறாங்க. ரைட்டாக என்னால் முடியாது, நான் சமைக்க மாட்டேன், செய்ய மாட்டேன் அப்படின்னு ஒரு ஸ்டாண்ட் எடுத்துருவா. இல்லை அவளை வெளில அனுப்பிச்சிட்டு அமித்தை உள்ளே விட்டா அந்த டாஸ்க் ரூல்ஸை மீறின மாதிரி ஆகிடும். நீங்கள் ஒரு மாஸ்டர் பிளான் போடுறாங்க. பட் ஆனால் அது அது கையில் அந்த விஷயங்களை கையில் எடுத்து அதை ப்ரொசீட் பண்ணுறதுக்குள்ளே அது கழி நழுவி போன விதத்தில் வினோத் வந்து உள்ளே வந்து அந்த இடத்துல நான் ஹேட்ஸ் ஆஃப் வினோத்துக்கு பண்ணுறேன். எப்பயுமே என் வீடியோவில் நான் பேசினதே கிடையாது வினோத் பெஸ்ட்டுன்னு, இப்போ நான் பேசுகிறேன். ஓகேவா? அப்போது வந்து வினோத் வந்து ஓகே நான் சொல்கிறேன் நீ செய் அப்படின்னு பாருக்கு ஹெல்ப் பண்ணதுனால தான் அதுக்கப்புறம் சாண்ட்ரா ஒருத்தரை வந்து ஹெல்ப் பண்ணி ஒரு வழியாக நைட் சமையல் முடித்தாங்க அப்படின்னு சொல்லும்போது, தயிர் சாதமும் உருளைக்கிழங்கும் பண்ணாங்கன்னு சொல்லும்போது அந்த இடத்துல வீடியோ ஒரு விஷயம் பண்ணும்போது பாருக்கு வினோத் ஸ்டாண்ட் எடுத்தார் இல்லை, பாருவை டாஸ்க்கை விட்டு வெளில அனுப்பினோடனே உங்கள் மாஸ்டர் பிளான் போட்டால் திருப்பி டாஸ்க்குள்ளே கொண்டு வந்து அதை சட்டிலாக அந்த விஷயத்தை கிளியர் பண்ணி விட்டார்ல, அந்த காண்டு தான் கனிக்கு வினோத் மேலே இருந்தது. அதே மாதிரி எஃப்ஜேவாவை அவங்க சபரியை கூட தப்பி தவறி ஒஸ்ட்டில் சொல்லிடுவாங்க, விட்டு கொடுத்துருவாங்க. ஆனால் எஃப்ஜேவை மட்டும் விட்டு கொடுக்க மாட்டாங்க. அது என்ன எஃப்ஜே கனின்றது எனக்கும் புரியலப்பா. ஆ நீங்களும் கமெண்ட்ஸில் என்னென்னவோ சொல்கிறீங்க, நான் அந்தளவுக்கு லோக்கலாக போக வேணாமேன்னு பார்க்குறேன். ஓகேவா? அதனால் சபரியை கூட விட்டு கொடுத்துருவாங்க, விக்கல்ஸ் விக்ரமை கூட விட்டு கொடுத்துருவாங்க, எஃப்ஜேவை விட்டு கொடுக்க மாட்டாங்க. அதனால தான் அப்போ எஃப்ஜேவை சொல்லக்கூடாதுன்றதுக்காக வினோத்தை சொன்னது ஒரு ரீசன். ஆனால் ஏன் எஃப்ஜே விட்டு கொடுக்குறான்னு நீங்கள் வியானாவை கூட சொல்லியிருக்கலாமே, ஏன் வினோத்தை சொல்கிறீங்க அப்படின்னு சொன்னால் நான் சொன்ன இந்த ரீசன் தான். பாருக்கான ஸ்டாண்டை இல்லை, பாருக்கான ஸ்டாண்ட் கூட அவர் எடுக்கல. அந்த டைமுக்கு சமையலுக்கு அவருக்கு தெரியுதுன்னு ஏதோ ஒரு இடத்துல ஒரு இந்த மாதிரி தான் நான் சொல்கிறேன். வினோத் ரெண்டு மூணு சான்ஸ் அது கிடச்சி விக்கல்ஸ் விக்ரமே நேற்று ரெண்டு மூணு இடத்துல கேள்வி கேட்டிருந்தா, அந்த சாரி விஷயத்துலையும் அந்த லெட்டர் விஷயத்துலையும் கேள்வி கேட்டிருந்தா அவர் டிசர்விங் ஃபஸ்ட் டாப் த்ரீக்கு இல்லை வின்னருக்குன்னு நானே சொல்லுவேன். அது அந்த ஸ்டாண்ட் அவர் இப்போ எடுக்க ஆரம்பிச்சிருக்காரு. எடுக்க ஆரம்பித்ததோட பலனாக தான் ஒஸ்ட்டுக்கு வினோத் போய் நின்னார்.
அப்போ அந்த வீட்டில் அந்த கனியை முதல்ல வெளில தூக்குனாலே கேம் மாறிடும். அவளோட பாய்சன் தான் வீடு ஃபுல்லாக பரவுது. அவள் தான் அந்த விஷத்தை எல்லார்கிட்டையும் கக்கிட்டு இருக்கா பாருக்கு எதிராக அப்படின்னு சொல்லும்போது பாரு கிட்ட ஒருத்தர் கூட சப்போர்ட்டுக்கு நிற்கக்கூடாது. பாரு பெர்ஸ்பெக்டிவ்ல ஒருத்தர் கூட பேசக்கூடாது. பாரு பெர்ஸ்பெக்டிவ்ல தப்பி தவறி யோசிக்க கூட கூடாது யாரும் அப்படின்றது தான் அந்த கனி வில்லத்தனமாக ரொம்ப இல்லை இல்லை ரொம்ப கேவலமாக இல்லை இல்லை ரொம்ப அசிங்கமாக ஒரு ப்ளே பண்ணிட்டுருக்கா அப்படின்னா அதில் இப்போ ஃபஸ்ட் டைமாக வினோத் மாட்டினது தான் அந்த ட்ராப்புக்கான ஆரம்ப புள்ளி. எஃப்ஜேவை சொல்லக்கூடாதுன்னு ஒரு ரீசன். அப்போ ஏன் வினோத்தை சொல்லணும்னா வேற யாராவது சொல்லியிருக்க கூடாதுன்னா வினோத்தை சொன்னதுக்கு இதுதான் ரீசன் அப்படின்னா இப்போது வினோத்துக்கு காண்டாகுது இல்லை. அப்போ நானாக அப்போ பெஸ்ட்டு, நானாக தான் ஒஸ்ட்டு, நான் அதை ஏன்னா விட நான் மோசமாக பண்ணிட்டேன், நான் ரம்யாவோட மோசமாக. நீங்கள் மோசமாக பண்ணீங்க பண்ணலங்கிறது பிரச்சனையே இல்லை சார். பாருக்கு சப்போர்ட் பண்ணி நின்றுட்டீங்க. ஒரு ஒரு மணி நேரம் அவளுக்கு கிச்சனில் அவளுக்கு தேவையான விஷயங்களை பண்ணிட்டீங்க. இல்லை அவள் டவுனாக இருக்கும்போது அவளை திருப்பி பூஸ்டப் பண்ணி கூப்பிட்டு வந்துட்டீங்க. அது உங்களை பொறுத்த வரைக்கும் சின்ன விஷயமா இருக்கலாம், இல்லை உங்களை பொறுத்த வரைக்கும் அது நியாயமான விஷயமா இருக்கலாம். அவங்கள பொறுத்த வரைக்கும் ஒரு செய்யக்கூடாத குத்தத்தை நீங்கள் செஞ்சிட்டீங்க அந்த கனி குரூப்பை பொறுத்த வரைக்கும். அந்த வெஞ்சன்ஸ் வந்த இடம்தான் ச கனி வினோத்தை சொன்னது, லைனாக ஒவ்வொருத்தராக வினோத்தை சொன்னது. ஸோ ஒரு நாளைக்கு பாருக்கு அதே தான் அந்த அமித் நிலைமையும். அமித் வந்து இப்போ அந்த ஜால்ரா போட்டதுனால அவருக்கு பெஸ்ட்டு கொடுக்கலாம், கனிக்கு கொடுத்த மாதிரி பெஸ்ட்டு கொடுக்கலாம். ஏன் நாமினேஷன் ஃப்ரீ பாஸே கொடுத்து கூட நீங்கள் காப்பாற்றுவீங்க டீம் அப்படின்னு சொல்லும்போது எல்லாருமே பாருக்கு அகேன்ஸ்டாக ஒரு கேம் ஆடுறீங்கல்ல, அந்த கேரக்டர்ஸாக எட்டுன்னு வரும்போதுமே அமித் வந்து அவருக்கான ஸ்டாண்டிங் பாருக்கான ஸ்டாண்டு வேணாம், உங்களுக்கான ஸ்டாண்டு எடுத்துருக்கலாம். இல்லை எனக்குமே இது ஹர்ட் ஆச்சு, இது இப்படி பண்ணியிருக்க வேணாம், ஒரு டீச்சராக இதை வந்து ஒரு வார்னிங் மாதிரி நான் கொடுக்கணும்னு நினைக்கிறேன், இல்லை ஒரு பிரின்சிபல் கிட்ட நான் ஒரு கம்ப்ளைண்ட்டாக இதை சொல்கிறேன் அப்படின்னு நீங்கள் ஒரு ஸ்டாண்ட் எடுத்தால் நீங்கள் ஒரு ஜென்யூன் ஜென்டில்மேன் சார். ஆனால் பாரு எடுத்த ஸ்டாண்டையும் தப்புன்னு சொல்லி நீங்களும் ஒரு ஸ்டாண்ட் எடுக்காமல் அந்த அல்லக்கை கும்பலுக்கு போய் ஜால்ரா போட்டிங்கல்ல, அப்போவே நீங்கள் ஒரு குரூப்பிசம் கேமில் தான் இருக்கீங்க, தனி பிளேயர் இல்லைன்னு ப்ரூஃப் பண்ணிட்டீங்க. ஒருவேளை நீங்கள் பாருக்கான ஸ்டாண்ட் எடுத்து இல்லை உங்களுக்கான ஸ்டாண்ட் எடுத்திருந்தா நீங்கள் அந்த ஒஸ்ட்டுக்கு மாட்டியிருப்பீங்க. அமித் தான் ஒஸ்ட்டு ஒஸ்ட்டுன்னு. அது அந்த சைடு நீங்கள் போய் ஜால்ரா அடிக்கவும் அந்த இடத்துல வினோத் வந்து பாருக்கு சப்போர்ட் பண்ணவும் இந்த ட்ராப்புக்குள்ளே பாரு வினோத் வந்துட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இதில் அமித் ஒஸ்ட்டுன்னு சொல்ல சான்ஸ் இல்லை, ஏன்னா அவர் டீச்சர் கேட்டகரியில் வராரு. ஆனால் பிக் பாஸ் சொல்ல முடியாது, டாஸ்க்கை மாற்றி எந்த டீச்சர் இந்த பெஸ்ட்டு எந்த டீச்சர் ஒஸ்ட்டுன்னு சொல்கிறது கூட நீங்கள் டாஸ்க் எப்படி வேணால் மாற்றி வச்சிருப்பீங்க. ஆனால் இப்போதைக்கு நீங்கள் வச்ச அந்த ஸ்கூல் அதாவது ஸ்டூடெண்ட்டுக்குள்ளே யார், ஏன்னா எஃப்ஜேவியும் வார்டன்னு தப்புன்னு சொல்லும்போது அமித்தையும் சொல்ல சான்ஸ் இருக்குதான். ஆனால் அமித் அந்த சைடு அல்ட்டா உல்ட்டா பெல்ட்டி அடித்தோடனே வந்து ட்ராப்பில் மாட்டினது வினோத்னா. வினோத்துக்கு கிடச்சது சரியா தப்பான்னு எனக்கு தெரியாது. ஆனால் பாருக்கு சப்போர்ட் பண்ணதுனால மட்டும்தான் வினோத்துக்கு இந்த நிலமை அப்படின்றது தான் கனியோடது அந்த குரூப்பிசம் பண்ணுற கேவலமான ஸ்ட்ராட்டஜி. இந்த முதல் வாரத்துலேருந்து அவங்க பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இதுக்கான ஃபுல் ஸ்டாப் வருமானு எனக்கு தெரியாது. ஹோஸ்ட் இதை எப்படி அட்ரஸ் பண்ண, ஏன்னா ஹோஸ்டே அப்படி தானே சொல்கிறாரு. பிரச்சனை போன வாரம் ஹோஸ்ட்டு திட்டினதுக்கு என்ன காரணம்? பாரு கூட இருந்ததுனால தானே. இந்த வாரம் பாருக்கு எதிராக இந்த பிரஜன் ரவுடி பேசியிருக்கான்.
பேப்பர் அப்படி பேசியிருக்கான், பாராட்ட போகிறாங்க அப்படின்னும் போது ஸோ ஃபஸ்ட்டு வினோத்துக்கு சரியான்னு நான் கேட்டால் அந்த இடத்துல அவருக்கு அது கஷ்டமாக இருக்கலாம். ஆனால் அந்த கேம் அந்த ஆங்கிளே அவர் கொண்டு போனார்னா அவர் ஒரு டிசர்விங் பிளேயருன்றதை நானும் சொல்லுவேன், மக்களும் ஈஸியாக ஒத்துக்குவாங்க. அந்த டாப் ஃபைவ்க்கு வரத்துக்கான எல்லா டிசர்விங்கும் அவருக்கு இருக்குன்னு சொல்லலாம். அவர் அந்த ஜெயில் ஜெயிலுங்கிற விஷயமா பார்க்காம இது ஏன் நடந்துச்சு, எதுக்கு நடந்துச்சு, யாரால் நடந்துச்சுன்னு யோசிச்சார்னா அவர் ஒரு ஸ்ட்ராங் பிளேயர் ஆவார். ஆனால் யோசிப்பாரா அப்படிங்கிறது தெரியல. வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you guys.